மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் தனது தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். கொத்தவால்சாவடி பகுதியில் உள்ள கல்யாண விநாயகர் கோவிலில் மீண்டும் மோடி ஆட்சி அமைய வேண்டும் என பாஜக நிர்வாகி வேண்டுதலை நிறைவேற்றினார். இதில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வினோஜ் பி செல்வம், மக்களுக்கு மோடி மாடல் தேவை என்றும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றான ஆட்சி அவசியம் என்றும் கூறினார். ஏமாற்றுபவர்களுக்கு மக்கள் இடமளிக்க மாட்டார்கள் என்றும் மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் தெரிவித்தார்.
மக்களுக்கு ஒரு வளர்ச்சி திட்டங்கள் தேவை, நல்லாட்சி தேவை, மோடியின் மாடல் தேவை. அந்த மாடலை மக்களுக்கு கொடுக்க நாங்கள் முயற்சித்துக் கொண்டு வருகிறோம். இப்போ long term vision, long term vision என்பது இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக மக்களுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுத்து மக்களுக்கான ஆட்சி ஒன்று அமைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு எந்த கூட்டணியும், அதாவது இந்த இரு கட்சிகளோட கூட்டணிகள் இல்லாமல் புதிய கூட்டணியை அமைத்து மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.